Hello friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மயிலோட நிலமை ரொம்பவே மோசமாக போய்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். மயில் வாயாலேயே நம்ம சரவணன் கிட்ட படிக்கலை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. நம்ம சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மயில் இப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. நீ பொய் சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வேலை வைக்க போனப்பவே எனக்கு ஏதோ நீ ஒரு உண்மையை மறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே தோணிக்கிட்டே இருந்தது. எப்போ நீ ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சோ அப்போவே நம்ம உறவுக்குள்ளே விரிசல் வந்துருச்சு. இப்போது நீ எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்க, நீ படிக்கவே இல்லை, படிச்சேன்னு சொல்லி எங்கள் வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையும் ஏமாற்றிட்டு இத்தனை நாளாக பொய்யா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க. உனக்கு எப்படி தான் மனசு வந்தது? எங்கள் பார் மயிலு, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலுமே நான் மன்னிச்சிடுவேன். ஆனால் பொய் சொல்கிறது மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு மட்டும் இல்லை, என் அப்பாவுக்குமே பிடிக்காது. இந்த விஷயம் என் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாங்க. எங்கள் எல்லாரையும் ம ஏமாற்றிட்டு பொய்யா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க, அது எப்படி மயில் உன்னால் முடிஞ்சிருது? இங்கே பார், இனி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் ஒட்டும் எதுவுமே கிடையவே கிடையாது. நீயும் நானும் யாரோ, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலை வந்து காலேஜனே விட்டுட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம மயிலுக்கு பயங்கர அழுகியா, மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ போச்சு, என் வாழ்க்கையே மொத்தமாக முடிஞ்சு போச்சு. என் அம்மா இருக்கிற இல்லாத எல்லா பொய்யும் சொல்லி கல்யாணத்தை பண்ணி கொடுத்துச்சு. இப்போது நான் தானே சிக்கின்னு தவிச்சிக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. சரவணன் மாமா கூட இனி நம்ம பேச முடியாது, ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. இப்படி நான் படிக்கலை அப்படின்ற விஷயம் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னை எல்லாரும் ரொம்ப அசிங்கமாக பார்ப்பாங்களே, என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, கடவுளே ஏன் இப்படி ஒரு சிக்கலில் என்னை மாட்ட வச்ச அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்தே வராங்க. வீட்டுக்கு போகிறதா இல்லை இங்கே இருக்கிறதா? வீட்டுக்கு போனால் மாமா விஷயத்த எல்லாத்துமே எல்லார்கிட்டேயும் சொல்லியிருப்பார். வீட்டுக்கு போனால் எல்லாரும் நம்மளை கேவலமாக பார்ப்பாங்க, நம்ம பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் எல்லாருமே நம் நம்மளை திட்டுவாங்க. முக்கியமாக அத்தை என்ன நினைப்பாங்க, மாமா என்ன நெ நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுக்கு பல யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு போகாமல் ரோடே நடந்துக்கிட்டு போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே சரவணனுக்கு மனசே சரியில்லை. நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, நமக்கு நல்ல பொண்டாட்டி கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் எதுவுமே இப்போ நிரந்தரம் இல்லாமல் போயிடுச்சு. மயில் இம்புட்டு போய் நம்மக்கிட்ட சொல்லி நம்ம வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையுமே ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் போகிறப்பவே யோசிச்சுட்டே போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. மயில் வந்து இப்படி பண்ணியிருக்கவாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க நம்ம சரவணன். அது மட்டும் இல்லாமல் மீனா பற்றியும் ராஜி பற்றியும் யோசித்து பார்க்குறாங்க. மீனாவும் ராஜியும் எம்புட்டு நல்ல பிள்ளைங்களா இருக்காங்க, வீட்டுக்கு பெருமையை தேடி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மயில் இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுருக்காங்க அவங்க குடும்பம் எல்லாருமே சேர்ந்து. அப்போது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து தானே பொய்யா சொல்லியிருக்காங்க, பொய் சொல்லி தானே நமக்கு இந்த மயிலை நம்ம தலையில் கட்டி வச்சுட்டாங்க.
எதனால் இந்த பொய்யை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இவங்க உண்மையாகவே அவங்க சொன்னது எல்லாமே உண்மையாக இருக்குமோ, இல்லை இன்னும் நிறைய பொய் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டே வண்டியை ஓட்டுறாங்க. ஏதோ ஒரு ஞாபகத்துலேயே போயிட்டு ஆட்டோலேயே மோதிடுறாங்க நம்ம சரவணன். ஆட்டோக்காரர் வந்து என்னப்பா பார்த்து வர மாட்டியா, என்ன காலையிலே போதையை அடிச்சுட்டு வந்துட்டியா, வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டே என்ன சாவு கிரேக்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. சரவணன் வந்து சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ சரவணனுக்கு வந்து எதுவுமே ஆகலை. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோக்காரர் இருந்துட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அவங்க ஆட்டோவில் லைட்டாக டேமேஜுமே ஆகிட்டுருக்கு. யோ இப்போது என் ஆட்டோவுக்கு டேமேஜ் ஆகிட்டுருக்கியா, இப்போ ஒழுங்கு மரியாதையாக என் ஆட்டோவுக்கு என்ன செலவாகுமோ அவ்வளோவும் நீ கொடுக்குற, இல்லை நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரவணன் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. மயில் சொன்ன பொய் தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் ஆட்டோக்காரர் இருந்துட்டு டேய் இன்னுமே பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்க, உன்னை இப்படியே விட்டால் ரொம்ப தப்பாக போயிடும், அதுக்கப்புறம் எல்லாருமே நீ இப்படி தான் போயிட்டு மோதுவ, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. போலீஸ்க்கு கால் பண்ணதுமே உடனே போலீஸ் வந்து வந்துடுறாங்க. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சரவணன் வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்க. எங்கள் ஆட்டோக்காரர் இருந்துட்டு இவன் வந்து என் வண்டியை மோதிட்டான்ப்பா, வன் ஆட்டோ இப்போது டேமேஜில் இருக்குது, அதுக்கான பணத்தை கொடுக்குறியா இல்லை போலீஸ் கால் பண்ணிட்டான்னு கேட்டால் இவன் பாட்டுக்கு என்னத்தையோ யோசிச்சுட்டு சைலண்ட்டாக இருக்கான், எனக்கு நியாயம் கிடைச்சி கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார் சொல்ல இங்கே சரவணன் எதுவுமே பேசாமல் ஒரு மாதிரி இடிஞ்சு போன மாதிரி இருக்கார். வாழ்க்கையே போச்சே அப்படின்ற ஒரு ஒரு கஷ்டத்தில் இருக்கார். இங்கே போலீஸ் வந்து என்னப்பா நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்க, வண்டியை வந்து இடிச்சிருக்க, என்ன குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் வச்சு செக் பண்ணுறாங்க. நம்ம சரவணன் வந்து குடிக்கலன்ற விஷயத்தையுமே நம்ம போலீஸ் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சரிப்பா தெரியாமல் நடந்துச்சே இல்லை வேணும்னே நீ வந்து இடிச்சியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சரவணன் இருந்துட்டு இல்லைங்க நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்துட்டேன், சாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரின்னு சொல்கிற, வா நீ ஸ்டேஷனுக்கு போயிட்டு பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உங்கள் வீட்டாளுங்க, அதாவது உங்கள் அப்பா உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட நம்பர் கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் என்னை விட்டுருங்க சார், வீட்டுக்கு தெரிஞ்சால் எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுவாங்க, நான் தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா உங்கள் வீட்டாளுங்களை வர வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கட்டாயப்படுத்தி நம்பர் கேட்குறாங்க. வேறு வழியே இல்லாமல் நம்ம செந்திலோட நம்பரை சரவணன் வந்து போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸுமே அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே செந்தில் வந்து கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பழனி பாண்டியன் செந்தில்னு. என்ன புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏப்பா நீங்கள் சரவணனோட தம்பியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க சார், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் பேசுகிறோம், உடனே நீங்கள் கிளம்பி இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கப்பா, உங்கள் தம்பி ஆட்டோவை மோதி ஆட்டோவுக்கு ஃபுல் டேமேஜ், அது மட்டும் இல்லாமல் எது கேட்டாலும் சைலண்ட்டாகவே இருக்கான். இப்போ தான் ஏதோ ரெண்டு வார்த்தை பேசியிருக்கான். இவன் இவனை பார்த்தா எனக்கு என்னமோ சரியில்லாத மாதிரி இருக்குது, திருட்டு பையன் மாதிரி இருக்குது, எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது, நீங்கள் வாங்கப்பா ஏதோ ஒன்று பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே செந்தில் வந்து பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. சார் அவன் ரொம்ப நல்லவன் சார், அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், இதோ உடனே கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக பேச பழனி இருந்துட்டு செந்தில் என்னாச்சுடா இவ்வளோ பதட்டப்படுற, என்னாச்சு, என்ன விஷயம், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாமா வா மாமா நம்ம உடனே போலீஸ் ஸ்டேஷன் போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் இங்கே பாண்டியன் இருந்துட்டு என்னடா போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரவணனை திருட்டு பையன் அது இதுன்னு சொல்கிறாங்க, ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சான், வாங்கப்பா நம்ம உடனே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில், பழனி, நம்ம பாண்டியன் மூணு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. இங்கே போனதுமே பாண்டியன் இருந்துட்டு போலீஸ்கிட்ட பேசுகிறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸுமே விஷயத்த சொல்லவும் இங்கே பாண்டியன் இருந்துட்டு அவன் ஏதோ தெரியாமல் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து மோதிட்டுருப்பான், அதுக்கான ஃபைன் என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் கட்டிட்டு போயிடுவோம், அவன் திருட்டு பையன்லாம் இல்லை, அவன் வேணும்னு மோதி இருக்க மாட்டான், சாரி சார் மன்னிச்சிருங்க, அவனுக்கு குடிக்கிற பழக்கம் கூட எதுவும் இல்லை, ஏதோ ஒரு தெரியாத்தனமாக நடந்திருக்கலாம் அப்படின்னு அப்படி இப்படின்னு நம்ம பாண்டியன் வந்து ஒரு வழியாக பேசி ஃபைன் வந்து ஃபைவ் தௌசண்ட் கட்ட சொல்கிறாங்க. என்னங்க சார் இதுக்கெல்லாம் ஃபைவ் தௌசண்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரிப்பா ஆட்டோவுக்கு ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு எப்படியும் ரெண்டாயிரம் ஆகும் அப்படின்ற மாதிரி ஆட்டோக்கார் சொல்லவும் நம்ம பாண்டியன் வந்து வேறு வழியே இல்லாமல் டூ தௌசண்ட் கொடுத்துட்டு நம்ம சரவணனை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. சரவணன் வந்து ஏதோ ஏதோ அதாவது வீட்டில் கெட்ட காரியம் நடந்து ஏதோ இழந்துட்டது இழந்துட்டா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு மாதிரி டல்லாக முகமே சரியில்லை நம்ம சரவணனுக்கு. பார்த்ததுமே பாண்டியன் இருந்துட்டு, சரவணா இப்படியெல்லாம் நீ எப்போவுமே இருந்தது கிடையாது, ஏன் உன் முகம் சரியில்லை, ஏதாவது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சரவணன் எதுவுமே பேசாமல் பாண்டியனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. அப்பா என் வாழ்க்கையே போச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படின்னு கேட்டதுமே நம்ம செந்தில், பழனி, பாண்டியன்னு பயங்கரமாக ஷாக்காக வராங்க. என்னடா சரவணா என்ன சொல்கிற, என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா நான் எப்படிப்பா இந்த விஷயத்த சொல்லுவேன், இத்தனை நாளாக நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே முட்டாளாக இருந்திருக்கோம்ப்பா, என் வாழ்க்கை போச்சுப்பா, இனி என் வாழ்க்கை நல்ல விதமாக இருக்காதுப்பா, நான் இனி நான் ஒண்டி கட்டையாக தன்னந்தனியாக தான்ப்பா இருக்க போகிறேன், இனிமேல் என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் நடக்க போகிறது கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம பாண்டியனுக்கு என்ன ஏதுன்னே ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி சரவணன் சொல்லி அழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க, படபடப்பாக இருக்குது. சரவணா எனக்கு ஒன்றுமே புரியலடா, நீ தெளிவாக சொல்லுடா சரவணா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டத்தோடு கேட்கவும் இங்கே பழனியுமே சரவணா இவ்வளோ நேரம் அப்பா கேட்குறாருல என்னன்னு சொல்லுடா, எதுவாக இருந்தாலும் நம்ம சரி செஞ்சுக்கலாம், இப்படி மனசை தளர விட்டு பேசாதடா சரவணா அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. சரவணன் இருந்துட்டு அப்போ தான் மயில் பற்றின உண்மையை சொல்லிடுறாங்க. ஒரு நாள் நான் ஹோட்டலுக்கு போனேன்ப்பா, சாப்பிட்றதுக்காக போனேன். அந்த ஹோட்டலில் மயில் வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வர் வேலை ப பார்த்துக்கிட்டு இருக்காப்பா. அதை பார்த்ததுமே நான் இடிஞ்சு போயிட்டேன். என் ஃப்ரெண்டு பக்கத்தில் உட்காந்துருக்கான். என்னடா சரவணா உன் பொண்டாட்டி ஹோட்டல்லையா வேலை செய்கிறாங்க, ஏதோ பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்கன்னு சொன்னேன், ஆனால் ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்டாட்டி எங்கே வேலை செய்கிறான்னு கூட உனக்கு தெரியல, என்னடா சரவணா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேவலப்படுத்தி பேசிட்டு போகிறாங்கப்பா. மயில் நம்மக்கிட்ட எல்லாம் பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன், நம்ம பழனி, செந்தில் பயங்கர ஷாக்காக வராங்க. என்னடா சரவணா நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, என் கண்ணாலேயே பார்த்தேன். அதுக்கப்புறம் மயிலுக்கோட நான் வந்து நிறையவே சத்தம் போட்டேன், சண்டை போட்டேன். வீட்டில் அதை சொல்லலைப்பா, ஏன்னா வீட்லேயே எக்கச்சக்கமான பிரச்சனை போய்கிட்டு இருந்தது, அரசி விஷயம் அது இதுன்ட்டு என்னென்னமோ போய்கிட்டு இருந்தது. இதை சொன்னால் நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுவீங்க அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன்ப்பா. சரி இதை எப்படியாவது சரி பண்ணிடலாம், ஏன் நீ ஹோட்டலுக்கு வேலைக்கு போன அப்படின்னு சொல்லி கேட்டப்ப சர்டிஃபிகேட் இல்லை, டூப் சர்டிஃபிகேட்டு தான் தொலைஞ்சு போச்சுல்ல, அதனால் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணியிருக்கு, இன்னுமே வரல அப்படிங்கிற மாதிரி மயில் சொன்னாப்பா. சரி அதை எப்படியாவது நம்ம டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக அவகிட்ட எந்த காலேஜ் படித்த என் எல்லா டீட்டெயிலுமே எனக்கு அனுப்பி வைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன்ப்பா. ஆனால் அவள் ரெண்டு மூணு நாள் ஆச்சு சொல்லவே, எதுவுமே அனுப்பி வைக்கல. அதுக்கப்புறம் ஏன் எனக்கு எந்த ஒரு டீட்டெயிலும் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவங்க அப்பா வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே தொ எங்கேயோ கை மறந்து வச்சுட்டாதான் சொன்னாப்பா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி நான் உனக்கு எப்படியாவது டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் படிக்கிற காலேஜ் எதுன்னு சொல்லிட்டு கேட்டேன்ப்பா. அதுக்கு ஒரு காலேஜ் பேரை சொன்னான். அதனால் இன்றைக்கி நான் அவளை அந்த காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு கூட்டிகிட்டு போனால் காலேஜ் உள்ளே காலடி எடுத்து வைக்கலப்பா. அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவள் படிக்கவே இல்லைன்ற உண்மையை என்கிட்ட சொன்னாப்பா. அவள் பன்னெண்டாம் கிளாஸ் கூட ஒழுங்காக படிக்கலப்பா. நம்மக்கிட்ட பொய் சொல்லி அவங்க வீட்டிலலாம் எல்லாரும் சேர்ந்து தான் பொய் சொல்லியிருக்காங்க. அவள் படிக்கா படிக்காத விஷயத்த நம்மக்கிட்ட மறைச்சி நமக்கு மயிலை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே மன வருத்தத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. சரவணா என்ன சரவணா இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, எனக்கு பொய் சொன்னால் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும்ல, சரி பொய் சொல்லி தான் அவங்க வீட்டில் உள்ளவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவது உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இத்தனை நாளாக மறைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாங்க. சரவணன் இருந்துட்டு ஆமாப்பா எனக்குமே அதே டவுட்டு தான், அவங்க ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கப்பா, ஏதோ ஒரு உண்மை அவங்கக்கிட்ட மறைஞ்சு இருக்குது, அதனால தான் இப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்கப்பா, நம்ம எல்லாரையுமே மயிலோட குடும்பம் ஏமாற்றிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசொடிஞ்சு போய் பேசுகிறாங்க. சரவணன் பேசுகிறதெல்லாம் பார்த்து நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சரவணா நீ அழுகாதடா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு மனசு சுக்கு நூறாக உடஞ்சி போச்சுப்பா, மயில் இப்படியெல்லாம் பொய் சொல்லுவான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, தனக்கு நல்ல ஒரு பொண்டாட்டி கிடச்சிருக்கான்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக இருந்தேன்ப்பா, ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம சரவணன் வந்து அழுகுறாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு டேய் சரவணா அழுகாதண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பழனி வந்து என்ன செந்தில் இந்த மயில் இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, இன்னும் என்னெல்லாம் பொய் மறைஞ்சிருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனியுமே சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் சரவணா எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போயிட்டு பேசிப்போம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே எங்கள் கோமதி வந்து என்னங்க ஒட்டு மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, டேய் சரவணா என்னடா வேலை இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சரவணன் முகமே சரியில்லை, என்ன முகமே சரியில்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி யதார்த்தமாக கேட்குறாங்க. நம்ம பாண்டியன் வந்து எல்லா விஷயத்தையுமே கோமதி கிட்ட சொல்லவும் கோமதி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இந்த மயில் இம்புட்டு பொய்ய மறைச்சிருக்காளா, படிக்கவே இல்லையா, அப்புறம் எதுக்காக நான் டீச்சர் வேலைக்கு போகிறேன் அந்த வேலைக்கு போகிறேன் பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இம்புட்டு பொய்ய சொல்லணும், என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே பயங்கர அதிர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி மயில் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம பாண்டியனுக்குமே ஞாபகம் வருது. சரி சரவணா மயிலை எங்கடா விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளை நான் காலேஜுக்கு கூட்டிகிட்டு போனேன்ல ஆர்கேபி காலேஜ், அங்கேயே இந்த விஷயம் தெரிஞ்சுது, அப்போவே நான் கோவமாக பைக்கை எடுத்துகிட்டு வந்துட்டேன்ப்பா, நான் அவளை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு டே சரவணா மயில் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அப்படியே எப்படி எதுக்காக விட்டுட்டு வந்த, அவளை நீ கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா பேசுகிற, இம்புட்டு பொய்ய சொல்லி என் வாழ்க்கையவே நாசம் பண்ணியிருக்காங்க அவங்க குடும்பம் மொத்தம் சேர்ந்து, அப்புறம் எப்படிம்மா நான் அவளை என் கூட கூட்டிகிட்டு வர முடியும், எனக்கு நினைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம பழனி இருந்துட்டு அது மட்டும் இல்லை அக்கா, இவன் அதே ஞாபகத்தில் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு காரில் இது ஆட்டோவில் மோதி அவன் ஆட்டோக்காரன் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் சரவணனை கூட்டிகிட்டு போயிட்டு நிற்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் செந்திலுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல நாங்கள் எல்லாருமே போயிட்டு சரவணனை மீட்டு கொண்டு வந்தோம். அப்போது சரவணன் எவ்வளோ மனசுடைஞ்சு போயிருப்பான், மயில் இப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க. மயில் பண்ண விஷயம் ரொம்ப ரொம்ப தப்புக்கா, சரவணனை பார்த்தியா எவ்வளோ மனசுடைஞ்சு போயிருக்கான்னு, பாவம் அவன், எதுக்காக இப்படி பொய் சொல்லி ஏமாற்றணும் அவங்க, அப்போவே உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, ஒரு பொய்யை சொ மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்காக எத்தனை பொய் அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே சொல்கிறாங்க. ஆமாடா, என்னதான் இருந்தாலும் இவன் அங்கேயே விட்டுட்டு வந்திருக்க கூடாது, அவள் பொய் சொல்லிட்டா, அதுக்கான தண்டனை என்னவோ, எதுக்காக பொய் சொன்னா அதுக்கான ரீசனையும் நம்ம கேட்டிருந்துக்கலாம், அப்படியே விட்டுட்டு வந்துட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துருமா, பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைச்சிருமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கோமதி வந்து கேட்குறாங்க. அதுவும் சரிதான்க்கா, டே பழனி நீ போயிட்டு மயிலை கூட்டிகிட்டு வந்துடுவா போடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. உடனே இங்கே சுகன்யாவுக்கு பயங்கர கோவம் வருது. மயிலை கூட்டிகிட்டு வர்றதுனா மட்டும் இந்த ஆள் அவ்வளோ சுறுசுறுப்பாக போவார், இருக்கட்டும் நைட்டுக்காக கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு மயில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க, எங்கே போகிறதுனே தெரியாமல் ரோடே ஃபுல்லாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே ரோட்டில் தான் நம்ம பழனியுமே பைக் எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ரோட்டில் மயிலை பார்க்குறாங்க. மயில் அப்படின்னு சொல்லி இங்கே பழனி கூட்டதுமே சித்தப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சரி மயில் நீ ஏறி உட்காருவா, நம்ம வீட்டுக்கு போவோம், அக்கா உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மயில் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அச்சோ எல்லா விஷயமும் வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் இப்போது சித்தப்பா வந்திருக்காரு, ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க மயில். அதுக்கப்புறம் சித்தப்பா இருந்துட்டு எதுவுமே பேசாமல் வராங்க. மயிலுமே அழுதுகிட்டே வராங்க. நம்ம பழனியுமே மயில் அழுவாதம்மா, நீங்கள் எதுக்காக பொய் சொன்னீங்க, ஏன் படிக்கவே இல்லை, நீ படிக்காதவ எதுக்காக படித்தேன்னு சொல்லி பொய் சொல்லணும், என்னம்மா எதுக்காகம்மா இப்படி பொய் சொல்கிறீங்க, உனக்கே தெரியும்ல மச்சானுக்கும் சரவணனுக்கும் பொய் சொன்னால் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தும் இந்த பொய்யை இத்தனை நாளாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்திருக்கியாம்மா நீ, என்னம்மா நீ, இப்போது என்ன நடக்கும்னே தெரியல, சரவணன் உன் கூட முகம் கொடுத்து பேசுவானான்னு கூட தெரியல, எம்புட்டு பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா வீட்டான, என்னம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து பேசிக்கிட்டு வராங்க. எங்கள் மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. சித்தப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சித்தப்பா, எனக்கு என்ன நடக்கும்னே தெரியல, நான் தெரியாமல் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சித்தப்பா, நான் சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், ப்ளீஸ் சித்தப்பா, அவங்க என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. என்ன நடக்கும்னு தெரியலப்பா, நீ வா வீட்டுக்கு போயிட்டு பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மயில் வந்து உள்ளே வரவே தயங்குறாங்க. வா மயில் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இங்கே நம்ம மயில் வந்து இல்லை நான் வரமாட்டேன் சித்தப்பா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அட வாமா, எதுவும் நடக்காது வா, நீ மனசை தேத்திக்கோ, ஏதோ தெரியாமல் பொய் சொல்லிட்ட, கடவுள் உன் பக்கம் நிற்பாரு அப்படின்ற மாதிரி மயில் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் கூட்டிகிட்டு வராங்க. இதை வந்து சுகன்யா வந்து கவனிக்கிறாங்க.
ஓ, கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தால் தான் அந்த மேடம் வந்து உள்ளே வருவாங்களா? பண்ணுறதெல்லாம் திருட்டு வேலை. இதில் இவர் கையை வேற அவளை பிடிச்சி கூட்டிகிட்டு வரணும். இவருக்கும் நல்லா வசதியாக தான் இருக்கும். எப்படா இந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பார் போல இருக்குது. இரு அந்த ஆளுக்கு ஒழுங்காக ஒரு பொண்டாட்டியை கவனிச்சுக்க தெரி தெரியல, ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க துப்பு இல்லை, ஒத்த ரூபா ஒரு ஒரு பைசா கூட பாக்கெட்டில் இல்லை. இப்படிப்பட்ட ஆளுக்கு நிறைய பொண்ணுங்க கேட்குது. பார்க்குற பொண்ணு கூடலாம் ஜாலியாக இருக்கணும், உல்லாசமாக இருக்கணும். கடைக்கு வர இடத்துல தான் வர பொண்ணுங்களை எல்லாரையுமே சைட் அடிக்கிறாரு. இப்போது வீட்டில் இருக்கிற ஒரு பொம்பளைங்களை கூட விட்டு வைக்க மாட்டார் போல. புத்தி பாரு, சி பழக்கமாக பழக்கம், இது கேடு கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து மனசுக்குள்ளேயே அப்படியே வெந்துக்கிட்டு இருக்காங்க. பழனி வந்து தனியாக கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே சுகன்யா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் வந்து அழுதுகிட்டே வராங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, இங்கே வாப்பா மயில், எதுக்காக நீ பொய் சொன்ன, நீ பொய் சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக கேட்கவும் மயில் வந்து அது வந்து மாமா அது வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. சொன்னால் எக்கச்சக்கமான பொய்யை சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஒன்று நம்ம சரவணனோட ஒரு வயசு அதிகம், அதே சமயம் நகை வந்து எல்லாமே கவரிங் நகை, இப்படி நிறைய பொய்யை சொல்லி வச்சுருக்கோம். நம்ம எந்த காரணத்தில் சொல்கிறது? அது மட்டும் இல்லாமல் பணக்கார வீட்டு பொண்ணுன்ற மாதிரியும் பில்டப் காட்டிக்கினாங்க அம்மாவும் அப்பாவும். நான் எதை சொல்லி தப்பிப்பேன், என்ன தான் சொல்கிறது அப்படின்ற மாதிரி மயில் வந்து யோசிக்க, எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா நீ கேட்க கேட்க சைலண்ட்டாக இருக்க, நீ பொய் சொன்னதுக்கு என்னப்பா காரணம், எதுக்காகப்பா பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, உன்கிட்ட பேசினா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, உன் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இப்போவே வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயில் வந்து ஓங்கி ஓங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம கோமதிக்கும் கோவம் வருது, ஆனால் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்கியத்துக்கு கால் பண்ணி உடனே நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாங்க. நம்ம பாக்கியத்துக்கு ரொம்பவே பதட்டமாகுது. என்னவா இருக்கும், ஏதாவது உண்மை தெரிஞ்சுக்கிட்டு இருக்குமோ, அதனால தான் வர சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எங்கள் பாக்கியமும் எதுக்கு சம்மந்தி திடீர்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம் சம்மந்தி, நீங்கள் உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பான் நம்ம பாக்கியமும் அவங்களோட ஹஸ்பண்டும் கிளம்பி வீட்டுக்கு உடனே வராங்க. அவங்க வந்ததுமே மயில் வந்து எத்தனாவது வரைக்கும்பா படிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பாக்கியத்துக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல இல்லையா, அதனால் என்ன சொல்கிறதுன்னு அவங்களுக்கு புரியல. எதுக்கு சம்மந்தி திடீர்னு இப்படி கேட்குறீங்க, அதான் மயில் எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி தயங்கிக்கிட்டே சொல்கிறாங்க. போதும் நிறுத்துமா, எதுக்காக பொய் சொல்கிறீங்க, எதுக்காக பொய் சொன்னீங்க? மயில் பன்னெண்டாம் கிளாஸ் கூட ஒழுங்காக முடிக்கலையாம், அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எதுக்காக பொய் சொல்லணும்? இப்போ எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியத்துக்கு ஐயோ எந்தெந்த உண்மையை போட்டு உடைச்சான்னு தெரியலையே, இப்போது என்ன எப்படி பேசுறது நம்ம, என்ன சம்மந்தி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியாத மாதிரியே பேசாதீங்கம்மா, மயில் படிக்கவே இல்லை, படிக்காதவளை இவ்வளோ படிச்சிருக்கான்னு சொல்லி பொய் சொல்லி எதுக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து சம்மந்தி, நீங்கள் படிக்கலன்னு சொன்னால் அவளை வேணான்னு சொல்லிட்டு போயிடுவீங்களோன்றதுக்காக தான் படித்த மாதிரி சொன்னோம். அதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்கு வந்து எப்படியும் வேலைக்கு போக மாட்டா, வீட்டிலே தான் இருக்குவா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் சொன்னோம். ச மன்னிச்சிடுங்க சம்மந்தி, உங்கள் குடும்பம் வேற நல்ல குடும்பம், இந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டா தன்னோட பொண்ணு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி இது இந்த ஒரு பொய்யை சொல்லிட்டேன் சம்மந்தி, மன்னிச்சிடுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி நீங்கள் சாதாரணமாக ஒரு பொய் சொல்லிட்டேன்னு சொல்கிறீங்க, அதை கல்யாணத்துக்கு அப்புறமாவது உங்கள் பொண்ணு வீட்டில் சொல்லியிருக்கணும்ல. இந்த பொய்யை மறைக்கிறதுக்காக எத்தனை பொய் அடுக்கடுக்கா, இந்த பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், டீச்சர் வேலைக்கு போகிறேன், அந்த வேலைக்கு போகிறேன், இந்த வேலைக்கு போகிறேன்னு அவளாக ஒரு முடிவெடுப்பா, அவளாக வேலைக்கு போவா. நாங்கள் அவளை வேலைக்கு போன்னு சொல்லி கட்டாயப்படுத்தவே இல்லை யாருமே. அவளாக தான் நாங்கள் இந்த வேலைக்கு போகிறேன், நான் அந்த வேலைக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஹோட்டலுக்கு கூட வேலை போய் பார்த்துருக்கா. இவளை யாராவது நாங்கள் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வந்து இந்த வீட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அடித்தோமா? இல்லை இல்லை. எதுக்காக நீங்கள் இப்படி பொ பொய்யை சொல்லி எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே முட்டாள பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. பாக்கியத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மன்னிச்சிடுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மன்னிப்பா? மன்னிப்பே கிடையவே கிடையாது, இனிமேல் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டிலே இருக்கட்டும், இதுதான் உங்களுக்கு சரியான தண்டனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கள் பாக்கியமும் பயங்கரமாக அழுகுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. பாக்கியத்தோட புருஷனுமே ஐயோ ஐயா நாங்கள் ஏதோ தெரியாமல் பொய் சொல்லிட்டோம், என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி கெடுத்துடாதீங்க, அவளை வாழா வெட்டியாக எங்கள் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க, தயவு செஞ்சு நாங்கள் பண்ண தப்பை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, என் பொண்ணை இந்த வீட்டிலேயே வாழ வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் வந்து சைலண்ட்டாகவே இருக்காங்க. கோமதி பயங்கரமாக திட்டுறாங்க. ஏ மயிலு, என்னடி இது, என்னடி நடக்குது, என் கூட நல்லா ஃப்ரெண்டு மாதிரி தானே எல்லா மருமகங்களுமே பழகு பழகுவீங்க, ஆனால் இப்படி இருந்தும் நீ என்கிட்ட எந்த ஒரு விஷயமும் என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல, நான் என்ன ஏதுன்னு பார்த்துருப்பேன்ல, எல்லார்கிட்டேயும் பொய் சொல்லி எல்லாரையும் முட்டாளாக்கியிருக்கீங்க, என்ன மயிலு இப்போது இது தெரிஞ்சதுக்கப்புறம் மன்னிச்சு ஏற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதியுமே கேட்குறாங்க. பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாருப்பா, இந்த வீட்டில் ரெண்டு மருமகளுமே வேலைக்கு போகிறாங்க, ராஜி டியூஷன் எடுக்க போகிறா, மீனா பெரிய ஆஃபீஸராக இருக்கா, ஆனால் அவளுக்கு எவ்வளோ சம்பளம்னு கூட நாங்கள் இது வரைக்கும் கேட்டதில்லை. ஒரு ரூபாய் இந்த வீட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லியும் கேட்டது கிடையாது. பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு போனால் கௌரவமாக இருக்கும், சொந்த காலில் நின்றா அவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையும் மரியாதையும் எல்லாமே வரும், தைரியமும் வரும்ன்றதுக்காக தான் அவங்கள வேலைக்கு அனுப்புகிறோம். அவங்களோட சம்பளத்தை வாங்கி நாங்கள் எங்களோட செலவெல்லாம் தீர்த்துக்கணுன்னெல்லாம் நினச்சிக்கவே நினச்சதில்லம்மா. இங்கே பார், இதுக்கப்புறம் மயில் வந்து இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படி தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி பழனி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.